Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payment, start from day one. Send your name and qualification 99941 04160. SBO Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நீ சாதிக்க பிறந்தவன் என உங்களிடம் நீங்கள் தனிமையில் பேசி மனதில் பதிய வையுங்கள். பிறகென்ன, வெற்றி உங்கள் வசம்தான். வாங்க பார்க்கலாம். வெற்றியை நோக்கியே அனைவரும் பயணிக்கிறோம். ஆனால் ஒரு சிலருக்கே வெற்றி வசப்படுகிறது. காரணம் என்ன? எந்த விஷயங்கள் அவர்களுக்கு பிறருக்கும் வேறுபாட்டை தருகிறது? நன்றாக கவனித்து பார்த்தால் தன்னம்பிக்கை தரும் விஷயங்களை அவர்கள் கடைபிடிப்பது தெரியும். நம் மீது வைக்கும் தன்னம்பிக்கை எளிதில் வெற்றியை தரும். தோற்றம். வெளியில் தெரியும் நமது தோற்றம் வெற்றிக்கு முக்கிய காரணமாகிறது. ஆள் பாதி ஆடை பாதி என்பது உண்மை. நேர்த்தியாக உடை அணிபவர்கள் மற்றவர் கவனத்தை வெகு எளிதில் ஈர்க்கிறார்கள். விலை குறைந்தது அதிகமானது எனும் கவலையின்றி நம்மிடம் என்ன இருக்கிறதோ அவற்றை சூழலுக்கு தகுந்தாற்போல நேர்த்தியாக அணிய. மேலும் தலை நிமிர்ந்து நிற்கவும், கம்பீரமாக நடக்கவும், தெளிவுடன் அமரவும் பழகுங்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நமக்குள் ஆயிரம் பிரச்சனைகள், கவலைகள் இருக்கலாம். மனிதனாக பிறந்தால் கவலைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவற்றுடன் வெற்றியை தேடி நீங்கள் போனால் கவலையுடன் வெற்றியும் விலகி போகும். கவலைகளை மறந்து மனிதனுக்கு மட்டுமே உரித்தான புன்னகை கவசத்தை அணிந்து பாருங்கள். வெற்றியும் மலர்ந்த முகத்துடன் உங்களை பின்தொடரும். இலக்குகள் என்பது வெற்றிக்கு வெகு முக்கியம். அனைத்திலும் சிறந்த கற்று தேர்ந்தவராக இருந்தாலும் தனக்கென்று ஒன்றை தேர்ந்தெடுத்து தனி பாதை வகுத்தவர்களே வெற்றியாளர்கள். முதலில் உங்கள் திறமையை நிரூபிக்க சின்ன சின்ன இலக்குகளை தீர்மானிங்கள். அவை நிறைவேறியதும் அடுத்த இலக்கை முடிவெடுங்கள். போகும் பாதை தெளிவாக இருந்தால் பயணமும் சுகமாகும். தெளிவான இலக்கு விரைவில் வெற்றியை தரும். நமக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை கட்டுப்படுத்துவது எப்படி? வலிமை. வாழ்க்கை என்பதே சவால்கள் நிறைந்தது. அதிலும் வெற்றிக்காக உழைப்பவர்கள் மற்றவர்களை விட அதிகப்படியான சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த சவால்களே நம் வலிமையை பெருக்கி சாதிக்க தூண்டுகிறது. எனவே முன்வைத்த காலை பின் எடுக்காமல், குறிக்கோளை அடைய தடையாக இருக்கும் சவால்களை கண்டு அஞ்சாமல் அவற்றுக்கு தீர்வு தேடும் வலிமையையும் தெளிவும் வெற்றிக்கு மிக அவசியம். வாழ்க்கையும் ஒரு விளையாட்டு, ஆடித்தான் பார்ப்போம் வலிமையுடன். நேர்மறை எண்ணங்கள். நேர்மறை எண்ணங்களின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை தூண்டி நாம் நினைக்கும் எண்ணங்களை நிறைவேற்றுகிறது. நமக்குள் இருக்கும் ஆற்றலை பெருக்க நேர்மறை எண்ணங்கள் அவசியம் தேவை. தேவையற்ற அச்சங்களை விலக்கி நேர்மறையாக சிந்திக்க பழகுங்கள். நீ சாதிக்க பிறந்தவன் என உங்களிடம் நீங்கள் தனிமையில் பேசி மனதில் பதிய வையுங்கள். பிறகென்ன, வெற்றி உங்கள் வசம்தான். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.